நல்ல ஆபத்து உயிர்.
யாழ்ப்பாணம் ஏ நைன் வீதியில் முந்தி செல்ல முயன்ற ஹயஸ் வாகனத்தால் மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுண்டு விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து இன்று சனிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் இடம்பெற்றது. சாவகச்சேரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பேருந்து, ஹயஸ் வாகனம், டிப்பர் என்பன முறையே தொடர்ச்சியாக பயணித்துள்ளது. ஒரு கட்டத்தில் ஹயஸ் வாகன சாரதி பேருந்தை முந்தி செல்ல முற்பட்ட போது எதிரே வந்த வாகனத்தால் சடுதியாக ஹயஸ் வாகனத்தை திருப்ப முற்பட்ட போது பேருந்து பின்பகுதியுடன் ஹயஸ் வாகனம் மோதியது. ஹயஸ் வாகனத்துக்கு பின்னால் வந்த டிப்பரும் ஹயஸ் வாகனத்தின் பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து காரணமாக ஹயஸ் வாகனம் பலத்த சேதமடைந்ததுடன் பேருந்தின் பின்பகுதி, டிப்பரின் முன்பகுதி என்பன சிறிய அளவில் சேதமடைந்துள்ளது. விபத்தின் போது ஒருவருக்கும் உயிர் சேதம் ஏற்படாத நிலையில் ஹயஸ் வாகனத்தின் சாரதி காயமடைந்தார். சம்பவம் தொடர்பாக சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அண்ணா, மார்னிங் அண்ணா, வெளிக்கிட்டாச்சோ?
என்ன உங்க அந்த.